தன் மீது குற்றம் சுமத்தி கட்சியிலிருந்து நீக்கியது குறித்து செங்கோட்டையன் வருத்தம் தெரிவித்த நிலையில் அதுகுறித்து எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் கருத்து தெரிவித்துள்ளனர்.
என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கடிதத்தை அனுப்பி இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்பதுதான் விதியின் அடிப்படையில் இருக்கிறது. அந்த விதியை மீறி அவருடைய சர்வாதிகார போக்கு என்று சொல்வார்களே, அதை போல யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம் என்ற நிலையிலே அவர் இன்றைக்கு உருவாக்கி இருப்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி எண்ணக்கூடாது. இது மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்டத்திட்ட விதிகளின்படிதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன, அவர் வந்து மூத்த அம்மாவுடைய மூத்த தொண்டர், அவரோட நான் அடிக்கடி பேசுவேன். இன்னைக்கு நான் வரப்ப கூட ஏதோ எனக்கு போன்ல பேசினார்.
பாத்தீங்களா, இப்படிப்பட்டவர்களை எப்படி இந்த இயக்கம் விசுவாசமா இருக்குன்னு சொல்ல முடியும்?
அவருக்கு வந்து இவரை நீக்குவதற்கு தகுதியே இல்லை.
திமுகவின் பி டீம் யார் என்று செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் மாறி மாறி கேள்வி எழுப்பியுள்ளனர்.
என்ற நிலையிலே அவர் சொல்வது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பதாக ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பி டி டீம், பி டீம் சொல்லியிருக்கார். அவர் கருத்தை சொல்லுவோரோ பி டீம் யார் என்பதை நாடு அறியும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசியிருக்கிறார். நான் சொன்ன ஏற்கனவே இந்த படம் பாருங்க, அந்த படத்துல அம்மா படம் இல்லைங்கிறாரு, பெரிய ஆதங்கப்பட்டிருக்காரு. யாரோட போய் சேர்ந்து பண்றாரு? இதாங்க பிடிஎம்ங்கிறது. இதுக்கு மேல என்ன விளக்க வேணும்? அம்மா படம் இருக்குதா? தலைவர் படம் இருக்குதா? அப்ப யாரோட இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறார் என்று ஊடக நண்பர்களும் பத்திரிகைக்கும் தெளிவா தெரியும்.
திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தாங்கிறது ஊருக்கே தெரியும். 21 தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான். அது போல 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக 39 இடங்களையும் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியுடைய அந்த பி டீம் செயல்பாடு தான். ஏன்னா தான் மீது எந்த வழக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற வேஷம் தான் அது.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி குறித்து செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இவர் இப்போது இருப்பது தற்காலிக பொதுச் செயலாளர் தான், நிரந்தர பொதுச் செயலாளர் என்று இதுவரையிலும் தேர்தல் ஆணையம் அந்த ஆணையை பிறப்பிக்கவில்லை. அது தேர்தல் ஆணையத்திலே 6 பேர் நிலுவையிலே இருக்கிறது. தற்காலிக பொதுச் செயலாளரை 53 ஆண்டு காலம் தலைவர் காலத்திலிருந்து நான் தீவிர உறுப்பினராக இருந்த என்னையே நீக்கப்பட்டிருக்கிறது என்பது கேள்வியாக வழக்கறிஞர் மூலமாக வழக்கு தொடர்கிறேன்.
இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நான் கிடைக்கப்பெற்றோம். அங்கே தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது. தேர்தல் நடத்தி முறையாக பொதுச் செயலாளர் அறிவிக்கப்பட்டது. புரியுதுங்களா? அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும், அதுக்காக சொல்றாரு.
புரட்சி தலைவருடைய சட்ட திட்டங்களை சதி செய்து யார் வேண்டுமானாலும் எந்த தொண்டனும் பொதுச் செயலாளராகலாம் என்கிற விதியையே தனது சுயநலத்திற்காக, பதவி வெறிக்காக அதில் திருத்தங்களை கொண்டு வந்து தன்னை தவிர யாருமே பொதுச் செயலாளர் ஆக முடியாத அளவிற்கு அந்த புரட்சி தலைவர்கள் கண்ட இயக்கத்தை இன்றைக்கு சீர்குலைத்து விட்டு அதை இடிஎம்காக நடத்தி கொண்டிருக்கின்ற பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகியை நீக்குவதற்கு எந்த ஒரு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை.
எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகத்திற்கான நோபல் பரிசு கொடுக்கலாம் என செங்கோட்டையன் விமர்சித்த நிலையில் யார் துரோகிகள் என்று இபிஎஸ் வினவியுள்ளார். அதே சமயம் இபிஎஸ் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும் என டிடிவி தினகரனும் விமர்சித்துள்ளார்.
துரோகம் என்று சொன்னாலே அதற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டிய அவர்தான் என்பதை நான் இந்த நேரத்திலே வலியுறுத்தி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் அவர் அடிக்கடி சொல்வார், திமுக பற்றி பொய் சொல்வதே நோபல் பரிசு கொடுக்கலாம் என்று சொல்வார். எல்லோரையும் துரோகம் செய்கின்ற நோபல் பரிசு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மாண்பு எடப்பாடி அவருக்கு தான், எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியுமே தவிர யாருக்கும் கொடுக்க இயலாது.
சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வதுதான் இவர்கள். இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்ததும் கிடையாது, அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்ததும் கிடையாது. இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள் தான் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்க எதுவுமே பண்ண வேணாம். எடப்பாடியே தன் அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது. இதுக்கு யாருமே தேவையில்லை. அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும்.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இபிஎஸ் தான் A1 என்று செங்கோட்டையனின் குற்றச்சாட்டிற்கு எடப்பாடி பழனிசாமி விளக்கமளித்த நிலையில் அவர் ஏன் பதற்றம் அடைகிறார் என டிடிவி தினகரன் வினவியுள்ளார்.
நாம் தெய்வமாக நேசிக்கப்பட்டவர். அம்மாவுடைய இல்லத்திலே நடைபெற்ற நிகழ்ச்சி பல்வேறு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது, 3-4 கொலைகள். அப்படிப்பட்ட நிகழ்ச்சி இருக்கின்ற போது ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் என் தொண்டருடைய கருத்தாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் நான் பி டீமிலே இல்லை, A1 அவர் இருக்கிறார். அதுதான் உண்மை.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். பல முறை அதை பேசியிருக்கிறேன். ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதுதான் செய்யும். அதான் நாங்களும் செஞ்சோம்.
அது மட்டும் இல்ல, 2-3 கொலை நடக்குனாரு. என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமா இருக்கிறவங்களாம் எப்படி இருந்திருப்பார்? கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும்? எப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு நாடகத்தை அரங்கேற்றிக்கொண்டு இதுல இருந்து தெல்ல தெளிவா இருக்குது. இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடுது பாருங்க.
கொடநாடு கொலை விளக்க அதை பத்தி பேசினாலே பழனிசாமி பதறாருல, அதுக்கு காரணம் என்னன்னு அவர்கிட்ட கேளு.
தன்னை கட்சியை விட்டு நீக்கினால் சந்தோஷம் என வியாழக்கிழமை தெரிவித்த செங்கோட்டையன் தற்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை எண்ணி வேதனை அடைவதாக கூறியுள்ளார்.
என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். என்னை பொறுத்தவரையிலும் அன்றைக்கு கருத்துக்கள் சொல்கிற போது உண்மையிலேயே என் மன வேதனை மட்டுமல்ல, கண்ணீர் சிந்த வேண்டிய சூழ்நிலையில் இன்று மனம் இன்றைக்கு உலாவிக் கொண்டிருக்கிறது. இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டது தொடர்பாக ஆவணங்களை அளித்தால் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
சட்டமன்ற உறுப்பினராக தொடர்றதுக்கான பிரச்சனை
இதுவரை தரல, தந்தா பரிசீலிக்கப்படும்.
விதிகள் இருக்கா? கட்சி வந்து நீக்கிட்டா சட்டமன்ற உறுப்பினர் பதவி போகின்ற மாதிரி விதிகள் இருக்கா?
அது சட்டமன்றத்தில் நீங்க அவங்க தரக்கூடிய பேப்பரை வச்சு நாங்க ஆய்வு செய்து நடவடிக்கை.
செங்கோட்டையன் மன்னிப்பு கேட்டாலும் கட்சியில் சேர்க்க முடியாது என முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
2 முறை எனக்கு வாய்ப்பு வந்தது, நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறேன். எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா? அடி எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறாங்க. பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது. வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு? அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணும்னு இருக்கு, இருந்திருக்கு. யாரும் எதுவும் கிடையாது.
கொடநாடு கொலை வழக்குல இவர் தான் A1, Edappadi Palaniswami தான் A1 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏன் பிடிச்சி உள்ள போடுக்கலாம், நாங்களா வேணாங்கிறோம். சட்டப்படி போடுங்க தம்பி. சட்டம் இருந்து அவருக்கு A1 இருந்து அக்யூஸ்டா இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்யறாங்க? எல்லாம் திமுக ஆட்சி தான் நடக்குது.
செங்கோட்டையன் EPSக்கு முன்னால் பிறந்தவர் என்பதை தவிர அவருக்கு ஒரு தகுதியும் இல்லை எனவும் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் காட்டமாக கூறினார். பீகார் சட்டமன்ற தேர்தல் நல்லாட்சிக்கும் காட்டு ராஜ்யத்திற்கும் இடையிலான போட்டி என மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசினார். பீகார் மாநிலம் கோபால்கஞ்சில் நடைபெற்ற தேர்தல் பேரணியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா காணொலி வாயிலாக கலந்து கொண்டார். அப்போது கடுமையான வானிலை காரணமாக பாட்னாவிலிருந்து கோபால்கஞ்சிற்கு தன்னால் வர முடியவில்லை என்று கூறினார். மேலும் 2002 முதல் கோபால்கஞ்ச் மக்கள் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை வெற்றி பெற வைக்கவில்லை என்றும் அந்த சாதனையை தொடர்வார்கள் என்று நம்புவதாகவும் கூறினார். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் பீகாரில் மூடப்பட்ட அனைத்து சர்க்கரை ஆலைகளையும் மீண்டும் தொடங்குவோம் என்றும் விவசாயிகளின் செழிப்பை உறுதி செய்வோம் என்றும் அமித்ஷா பேசினார்.
பீகாரில் பெண்கள், தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் மாநிலம் பெகுசராய் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சிக்காக பீகார் அதிக பங்களிப்பை வழங்கியிருப்பதாக கூறினார். அதற்கு ஏற்ற உண்மையான வளர்ச்சியை பீகார் பெறவில்லை என்றும் விமர்சித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி பிரித்தாளும் அரசியல் செய்வதாகவும் போலி தேசியவாதத்தை பரப்புவதாகவும் விமர்சித்தார். சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பது உரிமையை மீறக்கூடிய செயல் என்றும் சாடினார்.
मोदी जी कहते हैं डबल इंजन की सरकार चलाएंगे। गलत फहमी में मत होना, कोई डबल इंजन नहीं है, एक सिंगल इंजन है इनका और दिल्ली से चलता है।
அதற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பிரியங்கா காந்தி, பீகாரில் பெண்களால் சுதந்திரமாக வெளியே செல்ல முடிவதில்லை என்றும் கவலை தெரிவித்தார். பெண்கள், குழந்தைகள், தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருப்பதாகவும் குறை கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி 20 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த போதும் வேலைவாய்ப்பை வழங்கவில்லை என்றும், அதனால்தான் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் தலா 10,000 ரூபாய் செலுத்தக்கூடிய திட்டத்தை பிரதமர் தொடங்கி வைத்ததாகவும் பிரியங்கா காந்தி சாடினார்.
பிகாரி என்பது ஒரு காலத்தில் அவதூறு சொல்லாக இருந்ததாகவும் அதனை மாற்ற கடுமையாக உழைத்ததாகவும் அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நிதிஷ்குமார் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தான் ஆட்சிக்கு வந்தபோது பீகாரின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்ததாக கூறினார். கடுமையாக உழைத்து அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்தார்.
आपको बताना चाहते हैं कि जिस स्थिति में हम लोगों को बिहार मिला था, उस समय बिहारी कहलाना अपमान का विषय था। तब से हमने पूरी ईमानदारी और मेहनत से दिन रात काम करके आपकी सेवा की है।
தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் பீகாரில் வளர்ச்சியை கொண்டுவர முடியும் என்று கூறிய நிதிஷ்குமார், மத்தியிலும் மாநிலத்திலும் NDA ஆட்சி இருந்தால் தங்கு தடையின்றி வளர்ச்சிப் பணிகள் நடக்கும் என்றார். தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு விரைவில் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காவல்துறை உயரதிகாரிகள், அரசு துறைகளின் முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு என்ன மாதிரியான வழிகாட்டுதல்களை பின்பற்றலாம், கூட்ட நெரிசலை தவிர்க்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன, பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்துவது எப்படி உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் வரைவு வழிகாட்டு நெறிமுறைகள் தயாரிக்கப்பட்டு விரைவில் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கடலூர் அருகே இருசக்கர வாகனத்தின் மீது ATM வாகனம் மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கொடிக்கால்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் இருசக்கர வாகனத்தில் தனது தாய் ராமாயி, தந்தை பக்கிரிசாமி ஆகியோருடன் துக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்று கொண்டிருந்தார். கோண்டூர் அருகே வந்தபோது ATMஇல் பணம் வைக்கும் வாகனம் ஒன்று இவர்கள் சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது நேருக்கு நேர் மோதியது. இதில் இருசக்கர வாகனம் ATM வாகனத்தின் அடியில் சிக்கிக்கொண்டு 20 மீட்டர் தூரத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கோர விபத்தில் ராஜேஷும் அவரது தந்தை பக்கிரிசாமியும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். பலத்த காயமடைந்த தாய் ராமாயி கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சென்னை கிண்டி சுற்றுச்சூழல் பூங்காவில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் நாற்றுப் பண்ணை, மரங்கள் நடுதல் மற்றும் நீர்நிலைகளின் கரைகளை வலுப்படுத்துதல் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் தலைமைச் செயலக வளாகத்தில் 18,90,46,000 ரூபாய் மதிப்பிலான 87 புதிய அவசரகால ஊர்திகளின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தலைமைச் செயலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் ஈரோடு, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருநெல்வேலி, அரியலூர் மற்றும் மறையில் அமைக்கப்பட்டுள்ள சாலைகள் மற்றும் வேலூரில் கட்டப்பட்டுள்ள 2 மேம்பாலங்களையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக காணொலி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். தொடர்ந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் பணிபுரிய தேர்வு செய்யப்பட்ட 60 பேருக்கு பணியாணைகளை முதலமைச்சர் வழங்கினார்.
அதிமுகவில் நிலவும் சலசலப்புக்கு மத்தியில் வரும் புதன்கிழமை அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமைக்கு வலியுறுத்தியிருந்தார். இதனால் அவரது மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் ஆகியோருடன் ஒன்றாக பங்கேற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக உத்தரவிட்டார். இந்த நிலையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் வரும் புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கம், SIR பணிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. முன்னதாக ஞாயிறு மற்றும் திங்கள் ஆகிய தினங்களில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டமும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டமும் நடைபெறவுள்ளது.
கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் CBI அதிகாரிகள் இரண்டாவது நாளாக ஆய்வு மேற்கொண்டனர். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பெண்கள், குழந்தைகள் என 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கை CBI விசாரித்து வரும் நிலையில் 12 அதிகாரிகள் வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு செய்து வருகின்றனர். அதன்படி வெள்ளிக்கிழமை சுமார் 500 மீட்டர் தொலைவில் முப்பரிமாண லேசர் ஸ்கேனர் அளவீட்டு கருவி மூலம் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். 6 மணி நேரம் இந்த ஆய்வு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கரூர் வேலுச்சாமிபுரத்தில் இரண்டாவது நாளாக CBI அதிகாரிகள் ஆய்வு செய்தனர்.
முப்பரிமாண லேசர் ஸ்கேனர் கருவி மூலம் அளவிடும் பணிகள் நடைபெற்றது. வணிக நிறுவனங்கள், IT company, petrol bunk உள்ளிட்ட கடைகளில் சிசிடிவி காட்சிகளை பெற்று விசாரணை நடத்தினர்.